ගරු එම්.එම්. තාහිර් මැතිතුමා, ඔබතුමාට විනාඩි 3ක කාලයක් ලැබෙනවා.
அவைக்கு தலைமை தாங்குகின்ற கௌரவ உறுப்பினர்களே, உண்மையிலே இடர் முகாமைத்துவம் சம்பந்தமான இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு பேச கிடைத்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அம்பாறை மாவட்டம் கடந்த 2023 பருவகால மழையின் போது சேநாயக்க சமுத்திரத்தினுடைய வான்கதவுகள் வலுக்கட்டாயமாக திறந்துவிடப்பட வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருந்தது. அதன் போது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற விவசாய முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டு அது 2024 காலப்பகுதியிலே புனர்நிர்மாணம் செய்யப்பட்டிருந்தது. சுமார் 300 மில்லியன் பெறுமதியான வேலை திட்டங்கள் அந்த பிரதேசத்திலே செய்யப்பட்டிருந்த போதிலும் தற்போது நடைபெற்ற இந்த அனர்த்தத்தின் போது அவ்வளவு விடயங்களும் மீண்டும் பாதிப்புக்கு உட்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை கவனத்தில் கொண்டு இதனை சீர் செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. காரணம், மீண்டும் இந்த பயிர்களுக்கு நீர் தேவையாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு மாதத்துக்கு உட்பட்ட விவசாயம்தான் அங்கே பயிர்கள் காணப்படுகின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இது அறுவடை வருகின்ற காலம் வரைக்கும் பயிர்களுக்கு நீர் தேவையாக இருக்கின்றது. எனவே இதை அரசாங்கம் இதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொள்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பாக ஏற்பட்ட மாவடிப்பள்ளியினுடைய அந்த அனர்த்தம், அந்த பாதுகாப்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டிருந்த அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஜனாசா நலன்புரி அமைப்புக்கு இச்சந்தர்ப்பத்திலே நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதன்போது அதை அண்மித்திருந்த காரைதீவு பிரதேச மக்கள் சகோதர இனத்துவ மக்களாக இருந்தாலும் கூட அவர்கள் அந்த அனர்த்தத்திலே தங்களுடைய பங்களிப்பை மிக விரைவாக செய்திருந்தார்கள் அந்த ஜனாசாக்களை மீட்டெடுப்பதற்காக. அந்த சந்தர்ப்பத்திலே மாவடிப்பள்ளி சாய்ந்தமருது காரைதீவைச் சேர்ந்த அந்த அமைப்புகளுக்கு, கல்முனையைச் சேர்ந்த அந்த அமைப்புகளுக்கும் இச்சந்தர்ப்பத்திலே நான் நன்றியை தெரிவிப்பதோடு
ඔබතුමාගේ කාලය තව විනාඩියක් පමණයි තියෙන්නේ.
குறிப்பாக நாவிதன்வெளி பிரதேசம் முற்றுமுழுதாக நீர் சூழப்பட்டு தொழில் வாய்ப்புகளுக்கு செல்ல முடியாத அளவிலே அந்த மக்கள் பாதித்திருந்தார்கள். குறிப்பாக கடந்த தேர்தலின் போது எனக்கு அதிகமான வாக்குகளை அந்த நாவிதன்வெளி பிரதேச மக்கள் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. எனவே அந்த தொழில்களுக்கு செல்ல முடியாத அளவிலே அவர்களுடைய சுற்றுச்சூழல் நீரினால் மூழ்கடிக்கப்பட்டிருந்தது. அதிலே அந்த பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மக்களுக்கான நிவாரணத்தை இந்த அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே கூறி விடைபெறுகிறேன். நன்றி.